பெரிய பொண்ணு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஏதோ பிரச்சனை போல தெரியுது.
பார்த்தா தெரியல, சாம்பார் ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
முத அந்த சாம்பார் வழியை கொண்டா. சாம்பார் ஊத்த வந்துட்டா சாம்பார்.
ஏன் நீங்கள் ஊற்ற போறீங்களா?
ஏம்மா பெரிய பொண்ணு, நீ உன் புருஷ வீட்டுல கோச்சிட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்தா, அண்ணன் கிட்ட கோச்சிட்டு மறுபடியும் நீ உன் புருஷ வீட்டுக்கு போயிருப்பேன்னு பார்த்தா ராத்திரி முழுக்க எங்க இருந்த? உன்னைய காணும்னு நாங்க காலங்கத்தாலே வீடு பூரா தேடிட்டு வரோம், ஒவ்வொரு வீடா ஏறி இறங்கி. ஆமா, நீ ராத்திரி முழுக்க எங்க போன?
எங்கே போகிறது? அவ்வளோ இருந்தால் துரத்தி விட்டுட்டியல்ல, அதனால எங்கள் பண்ணைய வீடு பழைய வீடு நம்ம இருந்தோம்ல, அந்த வீட்டுக்கு தான் போனேன்.
ஏது அந்த வீட்டுக்கா? அந்த வீடு பாலடைஞ்சவே இல்லாம கிடந்துச்சு. அதுக்குள்ள பூரா பூச்சி செத்த கித்த என்னது இருந்தாலும் தெரியாத. அங்க என்னத்துக்கு போனா? நீ உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கணும், இல்லைன்னா மறுபடியும் உன் புருஷன் வீட்டுக்குள்ள போயிருக்கணும். மாட மாளிகை மாதிரி வீடை கட்டி வச்சிருக்கான் உன் புருஷன், நீ அங்க போய் இருக்காம பாலடைஞ்ச வீட்டுல போய் கிடந்தேங்க.
ஆ, இது நல்ல கதையாக இருக்க. அவ்வளோ வரம் துரத்தி விடுவாங்களாம், மறுபடியும் நீ ஏன் அங்கே போனா பாவலாம்.
சரி, அதான் நான் வீட்டுக்கு கூப்பிடுறோம்ல, வீட்டுக்கு வா.
இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்தேன்னா நான் அப்பப்போ எனக்கு போர் அடிக்கிற நேரம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வெளியே போவே வருவேன். சும்மா அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு ஜெயிலு மாதிரி என்னைய அடைச்சி வச்சேன்னா அந்த வீட்டிலலாம் என்னால் இருக்க முடியாது. அதுக்கு நான் பால் அடைஞ்ச வீட்டில் தனியாகவே இருந்துக்கிடுவேன். அதுலேயும் உங்கள் அம்மா என்னைய ரொம்ப பாடாக படுத்துது.
அப்படி என்ன உன்னைய கொடுமைப்படுத்திட்டாவ சொல்லு பாப்போம்.
ஆ, துணி துவைக்க சொல்லியாவ, பாத்திரம் கழுவ சொல்லியாவ, வீடு துடைக்க சொல்லியாவ, ஒரே வேலையாக வாங்குறாவ.
ஏன் இந்த வேலையெல்லாம் எந்த வீட்லயும் எந்த பொம்பளையும் செய்யறது இல்லையோ, நீ மட்டும்தான் செய்யறியோ?
அதெல்லாம் கூட பரவாயில்ல, என்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேங்காவ. அதான் எனக்கு கோபமாக வருது. மடிச்சு வச்ச துணியவே களைச்சி போட்டு மறுபடியும் மடிங்குது, கொண்டு போய் காய போடுங்குது, எரிச்சலாக கலப்புது. என்னைய தான் மாவாட்டு துணியை துவை எல்லா வேலையும் வாங்குது.
எம்மா, இது எல்லா வீட்லயும் நடக்குதுதாம்மா. உன் மைனி பத்திராளி அவ்வளோ வேலையும் அவாதான் செய்யா. ஒரு வேலை ஒரு துரும்ப கூட சின்ன பொண்ணு நகட்டம்டா, நானும் ஒன்றும் செய்ய மாட்டேன். உங்க மைனிலாம் செய்யலையாம்மா?
அவியலை மாதிரி வயசு வரும்போது எனக்கு பக்குவம் வரும், அப்போ நான் செய்வேன். இப்போ என்னைய கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க.
ஒன்று அப்படிதான் விட்டுருந்துச்சு. நீங்க சரி கொஞ்ச நேரம் போனா போயிட்டு வருவான்னு வரணும். நீ அந்த ஆள வெறிய காலையில போனா ராத்திரி அடையும் போது தான் வாரா. வேற கோவம் வராதா? வீட்டில் எங்க அம்மா தான் பாத்திரம் கழுவுது, துணியை துவைக்குது, வேலை செய்யுது, எல்லா வேலையும் சாப்பாடு வேலை எல்லாம் அதான் செய்யுது. நீ வீட்டில் இருக்கும்போது தானே உன்னையும் செய்ய சொல்லியாவ.
போங்க, நீங்கள் சும்மா உங்கள் அம்மைக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பிய. சப்போர்ட்டு எனக்குன்னு அந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை. மாமா சப்போர்ட் பண்ணாலும் மாமாவையும் ஒரே திட்டு.
ஏன் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணதே இல்லையோ?
சும்மா நான் அடிக்காதீங்க, போங்கங்க, நான் வரமாட்டேன் எங்கேயும்.
சரி, நீ வரான்டா, அங்கேயே இரு, நான் போறேன்.
சரி, சாம்பார் வழியை கொடுத்துட்டு போங்க.
பெரிய பொண்ணு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு உனக்கு புரியுதா இல்லையா?
அது எல்லாம் எனக்கு புரியுது. சாம்பார் தான் ஊத்துறேன், வேற ஒன்றும் பண்ணலையே. போங்க, உங்கள் பொண்டாட்டி உங்களை வீட்டில் தேட போகிறாங்க. எதுக்கு உங்கள் தங்கச்சிக்கிட்ட பேசிக்கிட்டு நிற்கியேன்னு அடித்தாலும் அடிச்சு போடுவாங்க. அதனால ஒழுங்காக வீடு போய் சேருங்க. வந்துட்டாரு, நம்ம மேலே ரொம்ப பாசம் இருக்க மாதிரி. அங்கே யாருக்கு சாம்பார் வேணும்? இந்த வாரம் இருங்க.
என்ன இந்த பெரிய பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒரு சொல் பேச்சு கேட்காம? இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. வீட்டுக்கு வந்த பிள்ளைய நம்மளே வச்சு கவனிச்சிருந்துருக்கலாம். இந்த பத்திராலையும் ஒரு பேச்சு கேட்டா இல்ல, நம்ம அவளுக்கு பயப்படியாதா இல்லை இவளை நினைச்சு வருத்தப்படியாதானே தெரியலையே.
தலைவரே நீங்க ஒன்றும் வருத்தப்படாதுங்க, பெரிய பொண்ணை நான் பாத்துக்கிறேன்.
எம்மா எல்லா பிரச்சனையும் ஒன்னாலதாம்மா. அவ பாட்டுக்கு வீட்டுல இருந்த பிள்ளைய நீ தான் கூப்பிட்டு போனியா அப்படியா?
ஆமா, இல்லாட்டின்னா பெரிய பொண்ணுக்கு வெளியே வரையே தெரியாது. நீங்க வேற தலைவரே, சும்மா கடங்க.
என்னமோ போ, அவளை கவனமா பாத்துக்க. அவளா புத்தி வந்து வீட்டுக்கு வரணுன்றதா இருந்தா வரணும்னு நினைச்சானா எப்பனாலும் வர சொல்லு.
ஆ ஆ வர சொல்றேன் தலைவரே. நாங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஹோட்டல் ஆரம்பிச்சு கடை திறப்புலாம் வைப்போம். அன்னைக்கு நீங்க தான் வந்து ரிப்பன் கட் பண்ணணும் பாத்துக்கிடுங்க.
ஆமா ஆமா, பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் திறக்க போறிய, போங்கம்மா.
ஏன் எங்க மூஞ்சிலாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் திறக்காதா? நாளைக்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சைடுல ஒரு போர்டை நிப்பாட்டி வச்சா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆயிர போகுது. பெரிய பொண்ணு வந்துட்டியா? அந்த இட்லி வந்திருக்கும் பாரு, அந்த இட்லியை எடுத்துட்டு வேற மாவு ஊத்தி அதெல்லாம் வேக போட்டுரு பாப்போம்.
ஆ சரிலா.
ஏலா பெரிய பொண்ணு,
ஆ வாங்க லட்சு.
ஏலா உன்னையே காணோன்னு உங்க அண்ணனும் உன் வீட்டுக்காரனும் தேடி வந்தாவ. வந்தாவளா வந்து கூப்பிடுறதுக்கு வந்தாவளா?
ஆமாம் இப்போதான் வந்துட்டு போறாவ, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏழா கொழுப்பா உனக்கு? அம்மா நேத்து ராத்திரி எங்க தங்கி இருந்தா?
இங்கே பழைய வீட்டில் தான்க்க.
ஏது அந்த பாலடைஞ்ச வீட்லயே?
ஆமாம், இனிமே நான் அங்கே தான் தங்க போகிறேன்.
ஏன்னா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன் புருஷன் தான் வந்து கூப்பிடியாம்ல, கூப்பிடும்போது போக வேண்டியதானே வீட்டுக்கு. ஐயா லட்சு, நீங்க வேற சும்மா இருக்க, எனக்கு கடைக்கு ஆள் வேணும். எனக்கு கூட மாட உதவி பண்றதே இந்த பெரிய பொண்ணு தான். அவளை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன்னா எனக்கு எப்படி கடையில யார் வேலை பார்க்க ஆள் கிடைக்கும்? அது அது மாமியார் வேற கூட வேற செய்யாது வீட்டுக்கு போயிட்டோம்னா. ஏடா உன் போதைக்கு அவ ஊருகாவா? அவளை சத்தம் போட்டு வீட்டுக்கு போ உன் புருஷன் கூப்பிடியாலான்னு அனுப்பி விடுறதை விட்டுட்டு நீ உனக்கு கடைக்கு ஆள் வேணும்னு வச்சுக்கிட்டியாக்கோ?
எக்கு நீங்கள் அவளை திட்டாதீங்க, நான் தான் போக மாட்டேன்னு சொன்னேன். எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ போகிறேன். எனக்கு இப்போ போக பிடிக்கல.
பெரிய பொண்ணு இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல ஆமா சொல்லிட்டேன். ஒழுங்கா வீட்டுக்கு போய் வீட்டுல இருந்து பிள்ளை குட்டியில பார்த்துட்டு புருஷனையும் பார்த்துக்கிட்டு அப்பப்ப வெளியே வந்துட்டு போயிட்டு இரு. கடைக்கு போகும்போது வா எட்டி பார்த்துட்டு போ, ஒரு ரெண்டு வார்த்தை நின்று பேசிட்டு போ. அதுக்குன்னு வீட்டுக்கு போக மாட்டேன் நான் இங்கதான் இருப்பேன்னா என்ன அர்த்தம்? அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் நீ வெளியே தனியா போய் இருப்பேன்னு சொன்னா என்கிட்ட எல்லாம் பேசாத சொல்லிட்டேன் அம்மா. நான்லாம் பேசவே மாட்டேன் அம்மா சொல்லிட்டேன்.
என்ன லட்சுமி அக்கா இப்படி சொல்கிறீங்க?
ஒழுங்கா முத வீட்டுக்கு போற வழியை பாரு. குடும்பம் தான் முத, மத்த எல்லாம் அப்புறம்தான்.
ம் ம் சரிக்கா போகிறேன்.
எப்ப போற?
இன்னைக்கு காலையில் இன்னைக்கு கடையில் வேலையை பார்த்துட்டு மதிய சாப்பாட்டுக்கு போகிறேன்.
உன் புருஷன் வீட்டுல இருக்கும்போதே போலாம் ஒழுங்கா. வேற உன் மாமியார் இருக்கும்போது போனானா அது ஏதாவது சொல்லும், வேற நீ கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு வெளியே வருவா. அதெல்லாம் தேவையா? ஒழுங்கு மரியாதையா இப்ப போ. உன் புருஷன் வேலைக்கு போற முன்னாடி வீடு போய் சேரு, ஓடு. கொண்டா சாம்பார் வழியை தூக்கிக்கிட்டு நிக்கா பாரா.
அப்புறம் போறேன்க்கோ.
நீ அப்புறம்லாம் ஒன்றும் நொட்டாண்டா, போய் இப்போ. ஐயோ, நமக்கு வச்ச ஒரே அடிமையும் இந்த லட்சி துரத்தி விடுதே.
சரி உமா, நான் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வரேன் என்ன?
ஆ சரில பெரிய பொண்ணு, சீக்கிரம் வந்துடுறேன்னு.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
போ போ, போய் முத உன் குடும்பத்தை பாரு, அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பார்க்கலாம்.
எல்லாம் உமா, எனக்கு ஒரு மூணு மசால் தோசை பார்சல் அனுப்பிடு வீட்டுக்கு என்ன?
ஆ சரி சரி. என்ன லட்சு, உங்களுக்கு சந்தோஷமா? என் கடையில ஒரே ஒருத்தி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அவளையும் அனுப்பி விட்டுட்டியல்ல. ஏன்னா உனக்கு கூட மாட வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும்னா நான் வேணும்னா வாரம்ல, சும்மா அவளை போட்டு இழுக்காத, அவ குடும்பத்தை கெடுத்துட்டு அடக்காத சொல்லிட்டேன் அம்மா. அப்படியா, நீங்க வரீங்களா? அப்ப எனக்கு டபுள் ஓகே. சரி நான் வாரேன். இப்ப முத நாலு இட்லி பிள்ளைகளுக்கு எடுத்துட்டா, இட்லியோ தோசை என்னமோ கொஞ்சம் எடுத்துட்டா, காலையில சாப்பாடுறதுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுறதுக்கு காலேஜுக்கு. ஆ வாளியில எடுத்து வச்சு கொண்டு போங்க, எவ்வளவு வேணாலும் எடுத்துட்டு அப்புறமா காசு தாங்க. இட்லி வந்துட்டா? ஆமாக்கா வெந்திருக்கோம், அதை எடுத்துட்டு வேற மாவு தட்டுல ஊத்தி போட்டு போங்களாம். ஆ சரி சரி. இந்த அடிக்கெல்லாம் சாலினி பயந்து வீட்டை விட்டு போயிடுவான்னு நினைச்சிருப்பாரோ? அதெல்லாம் நடக்காத விஷயம். ஆனா எனக்கு என்ன குழப்பமா இருக்குன்னா, எதுக்கு இந்த அடின்னு தான் எனக்கு புரியல. கண்ணு வேற அவரை பார்க்கும்போதெல்லாம் வேக்குது. அது வலி வேற டிபார்ட்மெண்ட், அதை நினைச்சாலே கஷ்டமா தான் இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டோன்னு கோவத்தில் அடிச்சிருப்பாரோ, அதுக்காக தான் இருக்குமோ? சே சே அப்படிலாம் இருக்காது. அவருக்கு தான் நம்ம இந்த ரூமில் இருக்கதே ஞாபகம் இருக்காத, நம்ம ஒருத்தி இருக்கோன்ற நினைப்பே அவருக்கு இல்லை. அப்புறம் எப்படி அப்படின்னு நினைக்க போறாரு. தேவையில்லாம இப்படி மொக்கையாக யோசிக்காத சாலினி, வேற எதுக்கா இருக்கும்? சரி, எப்படியும் இன்னைக்கு நம்ம சந்தோஷம் நம்மளை அடிச்சிட்டோன்னு கொஞ்சமாவது வருத்தப்பட மாட்டாரா? நம்மளையும் நினச்சிக்கிட்டு தான் இருப்பார். இவரோட ரேகையை பார்க்கணுன்னா இப்போ வந்து என் கண்ணத்தில் பார்த்தோன்னா அவருக்கு ஜோசியம் பார்க்கலாம்.
ச்சே, யார் மேலேயோ இருக்க கோவத்தை சாலினி மேல காட்டிட்டேனே. ச்சே, என்ன நினைச்சா என் மேல எனக்கு கோவமா வருது. பாவம் சாலினி, என் மேலே என்ன நினைச்சா எனக்கு கோவமா வருது. அச்சச்சோ, நம்ம இன்னைக்கும் வழக்கம் போல லேட்டா வந்துட்டோமே. மச்சான் நம்ம மேல கோவமா இருப்பான், அவனை எப்படியாயினும் சமாதானப்படுத்துவோம். என்ன மச்சான் காலையிலே நல்லா ஜாலியா இருக்க போல இருக்கு, ரிலாக்ஸா? என்னது ஜாலியா இருக்கேனா? என்னைய பார்த்தா ஜாலியா வாடா தெரியுது. டே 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 கை வலிக்குதுடா, வலிக்குது, முறுக்காத. ஐயோ விமலு, உனக்கு வாயாலதாம்ல பிரச்சனையே, இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டியே இவங்கிட்ட. டே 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 வலிக்குதுடா, விட்றா மாப்பிள, தெரியாம சொல்லிட்டேன். பின்னாடி இருந்து பார்க்க கண்ணை மூடி நல்லா ரிலாக்ஸா இருந்த மாதிரி இருந்ததா, அதனாலதான்டா அப்படின்னு நினைச்சிட்டேன். சாய் மச்சான். எங்கடா நானே டென்ஷன்ல உட்காந்துருக்கேன், நீ வேற என் நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. ரிலாக்ஸா இருக்க, நான் ரிலாக்ஸா ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கடுப்பு ஏத்தாம போயிரு. என்னடா நீ ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு தானடா கேட்டேன், அதுக்கு என்ன ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனா ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனான்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. ரேணியை லவ் பண்ணும்போது கூட அவ கையை மட்டும்தானே இவன் பிடிப்பான், என்ன திடீர்னு ரொமான்ஸ் ரொமான்ஸ் எல்லாம் பேசிருக்கான். ம், ஒருவேளை சாலினி கூட சேர்ந்துட்டானோ? சே சே இருக்காது இருக்காது, அதுக்குள்ள சமாதானம் ஆகி ரொமான்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இல்லைன்னா என்னவா இருக்கும்? இவன் முகத்தை பார்த்தா எதுவும் சரியில்லையே, என்னதான் நடந்துச்சுன்னு அவன்கிட்டே கேட்போம். காலையிலேயே சாலினியை அடிச்சுட்டேன்டா.
என்னடா சொல்ற, தங்கச்சியை அடிச்சிட்டியா? ஆனா அவ கண்ணை பார்க்கும்போது எனக்கு என்னமோ பண்ணுதுடா. அடப்பாவி, உனக்கு அறிவு கொஞ்சமாவது இருக்கால? என் தங்கச்சியை அடிக்கதும் அடிச்சுட்டு அவ கண்ணை பார்த்தேன்னா உனக்கு இனம் புரியாத உணர்வு வரும், வராது? உனக்கே இது ஓவரா தெரியல? காரணம் இல்லாம எதுக்குடா என் தங்கச்சியை அடிச்ச? ஒழுங்கா என் தங்கச்சிக்கு போனை பண்ணி மன்னிப்பு கேளு. எதுக்குடா என் தங்கச்சியை அடிச்ச? அதுக்கு முதல் காரணத்தை சொல்லு. டேய், எனக்கு அவ பக்கத்துல வரும்போது அந்த கலர் ட்ரெஸ்ல எனக்கு அவ வேணி மாதிரியே தெரிஞ்சாலா எனக்கு அது ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சு. பக்கத்துல வராத வராத சொன்னேன்னா அவ அப்பையும் பக்கத்துல வரவும் கோவம் வரையும் அடிச்சிட்டேன். அடப்பாவி, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அம்மாவும் அவகிட்ட மன்னிப்பு கேளுன்னு என்னைய கொண்டு பிடிச்ச அவ முன்னாடி விட்டாங்க. ஆனா அவ கண்ணை பார்த்து எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. ஆனா மன்னிப்பு கேட்கவே தோணல. அதனால நேரா கடைக்கு வந்துட்டேன். அதான் அவ ஞாபகமாவே இருக்கு. அம்மா சொன்ன மாதிரி நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல. என் தங்கச்சிட்ட மன்னிப்பு கேட்காம என்கிட்ட எல்லாம் பேசாதல. டேய் டேய் விமல், ஐயோ இவனும் நம்ம மேல கோவப்பட்டு போறானே. நம்ம பண்ணது தப்பு தான், இருந்தாலும் மன்னிப்பு கேட்கவும் தோண மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு வீட்டுக்கு போய் அவகிட்ட எப்படின்னா மன்னிப்பு கேட்டுடலாம்.
ஆ, பைக்கு வெளியே தான் இருக்குது. அப்போ நம்ம ஆத்துக்காரு வீட்டில் தான் இருக்காரு. நம்ம இந்த சமயத்தில் உள்ளே போகிறது தான் நமக்கு நல்லது. என்ன உள்ள பூகம்பமே வெடிச்சிட்டு இருக்கு போல இருக்கு. சரி, என்னதான் நடக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம்.
அவளுக்கு குழந்தை குட்டி குடும்பம்னு அவளுக்கு எதுவும் தேவையில்ல. அவளுக்கு அவ்வளோ ஃப்ரெண்டு காரிவா போதும். ஊர் ஊரா சோவாரிக்கிட்டு எங்கனையும் பறக்கி தின்னுக்கிட்டு அப்படியே இருந்துக்கிடலான்னு இருக்கவா மண்டாட்டி. அதானே?
சரி சரி காயத்ரி விடு, மருமவன் வரும்போது வருவா. இவன் போய் இப்போ உடனே கூப்பிட்டதான் வர முடியுமா? அவளுக்கும் ரோசம் கிசம் எல்லாம் இருக்க தானே செய்யும்.
அது என்னங்க, நம்ம மோவன் தான் வான்னு கூப்பிட்டுருக்காங்க, அப்ப வர வேண்டியது தானே. அங்க போய் சாம்பார் வழி ஒதுக்கிக்கிட்டு சாம்பார் ஊத்தியாலாம் சாம்பார்.
நீ சும்மா இரு. அவன் வேலைக்கு போற நேரத்துல அவனை ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் வேலைக்கு போயிட்டு வரட்டும், மருமவா அதுக்குள்ள வந்துருவா.
இனிமே அவ உள்ள வந்தாலும் நான் சேர்க்க முடியும் பாருங்க. அவ எவ்வளவு தைரியம் இருந்தா ராத்திரி அந்த பாலடைஞ்ச வீட்டுல போய் தங்கியிருப்பா. நேரா வீட்டுக்கு வர வேண்டியது தானே.
ஆமா, தாயும் மவனும் வம்படியா பிடிச்சி போட்டு இழுத்து தெருவுல கொண்டு போட்டுங்க. அவன் வேற மறுபடியும் வருவா, நல்லா வருவாளே. நீங்க ரெண்டு பேரும் பியாய் மாய் நித்தியன்னு பயந்துதான் அவ பியாய் வீட்டுக்குள்ளேயே போய் கிடந்தாலும் கிடப்போன்னு அந்த அங்க போயிருப்பா.
நீ சும்மா என்னத்தையாவது உளறிட்டு இருக்காதியும். வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாயிரும். அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஐயா நீ வேலைக்கு போயிட்டு வாயா, நான் பாத்துக்கிடியே.
நமக்கு இந்த வீட்டில் இருக்க ஒரே ஏழ்ரை இந்த ஒன்று தான். ஐயோ, என் வீட்டுக்காரன் வேலைக்கு போகிறேன்னு கிளம்புறானே, இந்த நேரத்தில் உள்ளே போகலன்னா அவ்வளோதான். உள்ளே போயிரு பெரிய பொண்ணு.
சரிம்மா, நான் வாரேன்.
ஆ நீ போயிட்டு வாயா.
என்னங்க வந்துட்டேன்.
இப்ப எதுக்குலாம் நீ வந்தா? வெளியே போ நீ.
இங்கே பாருங்கத்தே, எங்கள் வீட்டுக்காரர் என்னைய வந்து கூப்பிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன். நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. என் வீட்டுக்காரர் மறுபடியும் வெளியே போகணுன்னு சொன்னால் நான் போயிடுவேன். எங்க நான் இப்போ இருக்கணுமா போகணுமா? நீங்கள் கூப்பிட்டதை மேய்ச்சி தான் நான் இங்கே வந்தேன். உங்கள் அம்மா மறுபடியும் இப்போ போ போங்குது. போகணுமா இங்கே இருக்கணுமா?
நீ வெளியே போல குமரி.
எம்மா கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்கம்மா, நான் பேசிக்கிட்டுறேன் அவகிட்ட.
என்னத்துல பேச போற இவகிட்ட? இவ ஒரு ஓடுகாடி, ஒரு இடத்துல இருக்க மாட்டாளே. இவளெல்லாம் மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்குள்ள கூட்டு வரது இந்த நடு வீட்டுக்குள்ள நாயை குளிப்பாட்டி வைக்க கதையா தான் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இது தெருவுக்கு தான் ஓடும்.
எம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் அவகிட்ட பேசிக்கிடுறேன். இங்க பாரு பெரிய பொண்ணு, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை நம்ம தான் காப்பாத்திக்கிடணும். நீ இப்படி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஏது இந்த சாம்பார் வாளி தூக்கிக்கிட்டு தெரியாதா?
அதுவும் தான் நீ தெருவுக்கு ஒரே போய் பேசிக்கிட்டு இருக்கிறதும் தான். எல்லாம் நம்ம மரியாதைக்கு குறைவான செயல்தான். அப்படிலாம் போவாத பெரிய பொண்ணு, சொன்னா புரிஞ்சிக்க.
இங்கே பாருங்க, நம்ம குடிசை வீட்டில் இருக்கும்போது எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் நான் இப்பயும் இருக்கேன். இப்போ பெரிய மாட மாளிகை கட்டிட்டோம், அதனால நம்ம இப்போ பெரிய பணக்காரங்க, வெளியே போகக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது அப்படின்னு என்னைய ஒரு ஜெயிலு மாதிரி அடக்கி வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம அப்பா அப்படி கடலாம் போட்டு சிறுக சிறுக சேர்த்து இதில் தான் நம்ம இந்த வீட்டை கட்டணும், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அப்போல்லாம் நான் வேலை செஞ்சது உங்களுக்கு குறைவா தெரியல, தரக்குறைவா மரியாதை குறைவா. இப்போ உங்களுக்கு தெரியுது என்ன? நான் உமா கடைக்கு வேலைக்கு போவேன், நானும் பார்ட்னராக சேர்ந்து எல்லாம் பண்ணுவேன், நானும் என்னோட மன திருப்திக்கு எல்லாம் செய்வேன், வீட்டு வேலையும் செய்வேன். அதுக்குன்னு வீட்டு வேலையும் செய்யாமலாம் நான் இருக்க மாட்டேன். சும்மா என்னைய குறை சொல்லணும்னு சொல்லப்படாது, சொல்லிட்டேன் அம்மா.
ஏம்மா நீ என்ன சொல்ற?
நான் என்னத்தல சொல்ல, உன் பொண்டாட்டி என்ன சொல்லாலும் ஒன்றும் சொல்லாம அப்படி மண்டையாட்டிக்கிட்டே இரு.
நீங்க ரெண்டு பேரும் சமாதானமா ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்துட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க தான் பேசி ஒரு முடிவுக்கு வந்துக்கிடணும்.
உன் பொண்டாட்டியே வெளியே தெருவுக்கு போறதா இருந்தா வீட்டில் இருக்க அவ்வளோ வேலையும் முடிச்சுட்டு போக சொல்லு. இல்லாட்டினா நான் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டேன்.
காயத்ரி,
உங்களுக்கு என்ன ஒய்?
சமையல் வேலையை நீ பாத்துக்க, பாத்திரம் கழுவியது, துணியை துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, இந்த மாதிரி வேலையும் மருமவா பாத்துக்கிட்டோம். அவளுக்கு எப்ப தோணுதோ அந்த வேலையை அவ செஞ்சுக்கிடட்டும். சமையல் மட்டும் நேர நேரத்துக்கு பசிக்கும்ல எல்லா பிள்ளைகளும் எல்லாம் சாப்பிடணும், நல்லா சாப்பிடணுன்றதுனால சமையலை மட்டும் நீ பாத்துக்க, சரியா? ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லையா இப்போ?
சூப்பர் மாமா, இந்த டீல் எனக்கு ஓகே.
என்னையா சொல்ற? நான் சொல்றது சரிதானே?
ஆமாம்மா, நீங்க சமையல் வேலையை பார்த்துக்கிடுங்க. பாத்திரம் ஒன்றும் கழுவாண்டா, எல்லாத்தையும் போடுங்க, அவ வந்து கழுவிக்கிடுவா.
அவ எப்ப வந்து வீட்டை பெருக்குவா, துணியை துவைப்பான்னு நான் காத்து கிடக்கணுமா? வீடெல்லாம் அந்தந்த ஆளை கடந்த வீடு என்னத்துக்கு ஆகும்?
அம்மா இப்படி ஆளாளுக்கு சொன்னா நான் என்னம்மா பண்றது?
நீங்கள் இந்த டீலுக்கு ஓகேன்னு சொன்னால் நான் உள்ளே பையத்திக்கிட்டு போகிறேன், இல்லைன்னா இன்னும் வாசல் திறந்து தான் இருக்குது, நான் பாட்டுக்கு வெளியே பையத்திக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
போலா போறவா எதுக்கு இங்க பையத்துக்கிட்டு மறுபடியும் வாரா?
பெரிய பெரிய பொண்ணு, நீ உள்ள பைய தூக்கிக்கிட்டு போ. நீ உனக்கு எப்படி தோணுதோ பார்த்து செய், போ உள்ள போ.
சொல்ல புருஷன் என்ன ஏத்தே, எங்கள் வீட்டுக்காரர் சொன்னதை கேட்டியலா? பையன் உள்ளே எடுத்துக்கிட்டு போக சொன்னாரு. பாரேன்.
சரிம்மா பார்த்துக்கோங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வா. பொண்டாட்டி என்ன சொன்னாலும் மண்டையாட்டுவான். குறுக்க இந்த ஆளு வேற. பொம்முரங்க இடையில நாட்டாம பண்ண இங்க யார் கூப்பிட்டா? தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்கன்னா கேக்குறியரா?
போ போ, போய் வேற வேலை கிடந்தா போய் பாரு போ.
இந்த வீட்டுல ஒன்னும் சரி கிடையாது. உனக்கு உதவிக்கு வேணும்னா நான் வாரேன்னு தான் ஒரு வார்த்தை சொன்னேன். உடனே கையில பாத்திரம் சட்டி எல்லாம் எடுத்து கொடுத்து கழுவுன்னு விட்டுட்டாளே. ஓட்டன் சாமான்லாம் கழுவியதுன்னா சும்மாயா? அவளை பாத்திரமா அழுக்கு கிழுக்கு எல்லாம் தேய்ச்சி எடுக்கணும்னா கை குறுக்கு கிறுக்கு எல்லாம் உடஞ்சி போகுமே. இவகிட்ட சம்பளம் பேசாம வேற நான் உட்கார்ந்துட்டேனே. லட்சுந்தாங்க, இந்த பாத்திரத்தையும் சேர்த்து போட்டு கழுவிடுங்க.
ஏன்னா என்ன மனம் போல சாமான கொண்டு போட்டுக்கிட்டே இருக்க, என்னைக்கு கழுவி முடிக்கிறது இதெல்லாம்? ஆமா லட்சு, இன்னும் சாம்பார் வாளி கிம்பார் வாளி எல்லாம் காலி பண்ணணும், அதை ஒரு இடத்துல மாத்திட்டு கொண்டாரு, அதையும் சேர்த்து கழுவிடுங்க. ஏன்னா எனக்கு சம்பளம் எவ்வளவு என்னன்னு சொல்லிட்டு போ, அதுக்கப்புறம் தான் இனிமே மீதி பாத்திரத்தை கழுவுவேன் அம்மா சொல்லிட்டேன். சம்பளம் தானே லட்சு, நான் போட்டு தாரேன், நீங்க கழுவுங்க கழுவுங்க. இருங்க மீதி பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க கழுவிக்கிட்டு இருங்க. இவ நமக்கு சம்பளம் தருவாளா தரமுண்டாளா? இவளை நம்பலாமா வேண்டாமா? நம்மளே வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டோமா? தருவா தருவா, தராம எங்க போயிருவா? வேலை செய்யறதுன்னா சும்மாயா செய்ய முடியும்? ஏதோ கட்ட நட்ட செலவுக்காக பத்து ரூபா தந்தா நல்லா இருக்கும், பாப்போம். சிந்தாங்க எந்த பாத்திரத்தையும் சேர்த்து விளக்குங்க. இல்ல சம்பளம் ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாயாவது தருவியா? அப்படி நூறு ரூபா தானே தந்துட்டா போச்சு. ஆ அப்ப சரியில்ல, வந்தப்ப தினமும் உனக்கு பாத்திரத்தை கழுவி தந்துட்டு போயிரியே. அட நீங்க ஒத்தையில கழுவணும்னு ஒன்றும் அவசியம் இல்ல, நானும் வந்து உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவேன், அதனால நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசி பேசி உட்கார்ந்து பாத்திரத்தை கழுவிடலாம். ஆ சரி சரி. உனக்கு எப்படிலாம் திடீர்னு இப்படிலாம் ஞானோதயம் பிறந்துச்சு? நீ நம்ம சும்மா சொல்லியான்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது அப்படிதான் வேலை கேட்டு போனா ஒரு இடமும் தர மாட்டேங்காவ. அப்ப நம்மளே ஓனர் ஆயிட்டுன்னா முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் அவ்வளோ வீட்லயும் ரேஸ் அரிசி எல்லாம் வாங்கி ஊற போட்டு நைட்டோட நைட்டை அரைச்சி எடுத்து எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பரவாயில்லையே, நீங்க தான் பெரிய பொண்ணை விரட்டி விட்டுட்டியே. இல்லைன்னா நான் பெரிய பொண்ணையும் வேலையில சேர்த்துருந்தேன்னா நாங்கள் ரெண்டரை பார்ட்னரா சேர்ந்து பெரிய லெவல்ல வந்திருப்போம். எல்லாம் வேற அவளுக்கும் ஒரு குடும்பம் குட்டின்னு எல்லாம் இருக்குல்ல, அவ அதையும் பார்க்கணும்ல. இப்படியே சுத்திக்கிட்டு தெரிஞ்சான்னா அவன் மாமியார் சும்மா விடுமா? ஏற்கனவே அவ வீட்டுக்காரன் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கான்னு சொன்னா மாமியார் எதையாவது ஒன்று சொல்லி சொல்லி சண்டை போட்டு விடுதுன்னு. இதுல வேற நீயும் கூட்டுக்கிட்டு தெரிஞ்சானா வேற என்னத்தை சொல்ல உங்கள் வேலை? நீங்களே ஏதாவது ஏழரை இழுத்துட்டு வந்து தெருவில் நிற்கும்போது இவரை எனக்கு தான் கஷ்டமா இருக்கு. இப்போ இப்படி பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. சரி நாளைக்கு நல்ல பிள்ளைலாம் இருந்து குடும்பத்துக்காண்டி ஏதாவது ஒன்று பண்ணுதுவே அப்படின்னு தோணும். யாரு என்ன என்கரேஜ் பண்ண மாட்டேங்க அவக்க எங்க வீட்டில் என்னைய மட்டும் தட்டியாவ, அதனாலதான் எனக்கு கோவம் வந்துருது. ஆமா ஆமா, இல்லாட்டினா நீ கோவப்பட மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டா. உன் மாமியார் தலையில நீ சாணியை தப்புன விஷயம்லாம் எனக்கு தெரியாதுல்ல. இல்லக்கோ, நம்மளா வேலை செய்யும் போது செஞ்சிடலாம், அந்த பொம்பளை நம்மள வேலை வாங்கும் போது நமக்கு கோவம் வந்துருது. இப்ப பாருங்க, ஹோட்டல்ல அவ்வளவு வேலையும் செய்யும், அது நம்மளா செய்யும். யாராவது நம்மளை செய்ய செய்யற ஃபோர்ஸ் பண்ணுனாதான் நமக்கு செய்ய பிடிக்க மாட்டேங்குது. அப்ப உங்களை ஒருத்தரும் ஒன்றும் சொல்லப்படாது, நீங்களா செஞ்சா செய்வியே, அப்படிதானே? ஆமா லட்சி, அப்படிதான். அப்ப நான் கல்யாணம் கல்யாணம்னா ஒன்றும் பண்ணாம அப்படியே சுத்திக்கிட்டு இருந்திருந்தேன்னா ஒன்றும் ஒரு யாரும் கேட்க மாட்டாவ. குடும்பம் ஆகிவிட்டா புருஷன் மாமியார்னு எல்லாம் எல்லாம் கேள்வி கேட்க தான் செய்வாவ. எல்லாருக்கும் நீ பதில் சொல்லிதான் ஆகணும், அவையெல்லாம் நீ அனுசரிச்சு தான் போய் ஆகணும். அதுக்காண்டி எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட முடியுமா? சரிக்கா சரிக்கா, நம்ம கிட்ட நாலு காசு சேர்ந்துட்டுன்னு வைங்க, நம்ம வீட்லயும் நம்மள மதிப்பாவல்ல, அப்புறம் பாத்துக்கிட்டீங்க. எங்க மாமியாரே நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு காசை கொண்டு வந்து தாரேன்னு தான் சரின்னு பல்ல கட்டிட்டு என்னைய வெளியே விட்டுச்சு. இல்லாட்டினா அது வெளியே விடுமாக்கு நீ.
பாவம், இப்ப பெரிய பொண்ணு தான் வீட்டுக்கு போனவா, என்ன ஆனாலோ ஏது ஆனாலோ தெரியல. அவளும் எங்க வீட்டுல இருப்பான்னு நினைக்கிய, அவ இன்னும் பத்து நிமிஷத்துல பறந்துங்க வருவா பேரு. அது என்னம்மா சரிதாம்க்கு. அப்படியே அவிய விடாண்டன்னு சொன்னா பையத்துக்கிட்டு கிளம்பிடுவா. பாலடைஞ்ச பங்களாவில் போய் கூட நான் தங்கிக்கிடியேன்னு. அவளும் உன் கேசு தான். ஆனா அவளுக்கும் இவ்வளவு நெஞ்சழுத்தெல்லாம் இருக்கக்கூடாது. அவ்வளோ இதா கோச்சிக்கிட்டு நேற்று ராத்திரி அங்க போய் படுத்திருக்கா வர, அணியாத தெருவுல கொட்டாயை போட்டு தூங்குனா. அவ பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள போய் தூக்கியிருக்கா. அங்க பாம்பு கிம்பு பூச்சி கிச்சி பூரம் பள்ளின்னு ஏதாவது ஏதாவது கடிச்சிருந்தா என்ன ஆகுறது? இருந்தாலும் அவளுக்கு ஒன்னை விட திமிரு அதிகம்தான். ஆமாக்கா, அந்த பிள்ளைய நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டேன், வராண்டே எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன்ட்டு போனா கடைசியில் அங்கேயும் இல்லாம இங்க போய் இருந்திருக்கா. அதுவே எனக்கு தெரியாது பத்தியில, எனக்கே தெரியாதே. காலையில ஏழு ரெண்டு பேரும் வந்து கேட்டுட்டு போகும்போது தான் எங்க வீட்டுக்காரர் நாங்க கடையில நிக்காரு சொன்னாருன்னு எல்லாம் ஓடி இருந்தவங்க கடைக்கு. நான் அவிய மைனி வீட்டுல இருந்து தான் வந்திருக்கான்னு நினைச்சோம்க்கா, அவ அங்க இருந்து வந்திருக்கான்னு எனக்கே தெரியாது. சரி, வீட்டுக்கு போயிருக்கான்ல, பாப்போம் வந்து ஏதாவது சொல்லிட்டடப்பா. அதெல்லாம் பெரிய பொண்ணு வீட்டுக்கார அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவாருக்கு, அந்த தைரியத்துல தான் அவ போயிருப்பா. இல்லாட்டின்னா அவ எங்க போவா? சரி, நல்லா இருந்தா சரிதான், இருக்கட்டும் இருக்கட்டும். வா வா, வந்து வேலையை பாரு வா.